தீண்டாமை ஒரு பாவச் செயல்னு தெரியாம இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு gv pragash ரொம்ப கோவப்பட்டிருக்காரு. kpybala அவருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காரு rambah அவருடைய கணவரும். வாங்க என்ன நடந்துச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நெல்லையில ஐடி ஊழியர் kavin அவரை அவங்களுடைய குடும்பம் கண்ணீர் விட்டு அழுகிற அளவுக்கு அவருக்கு நடந்த இந்த ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. சொல்ல போனா இந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளியை வைக்க முடியாது. இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்ப வரைக்குமே இருந்துட்டே தான் இருக்கு அப்படிங்கறத அடுத்தடுத்த சம்பவங்கள் நிரூபிச்சுட்டே இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில kavin அவருக்கு நடந்த மாதிரி இனி யாருக்கும் நடக்க கூடாது அப்படின்னு எல்லாருமே ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. kavin அவரு வேறு சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கறதுனால பேசுறது பழகிறது பிடிக்காம தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணதா ஆத்திரத்துல இந்த மாதிரி ஒரு கொடுமையான செயலை செஞ்சதா வாக்குமூலம் எல்லாம் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து gv pragash அவரு ரொம்ப கோவப்பட்டு தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல், ரெஸ்ட் இன் பீஸ் kavin Kumar அப்படின்னு சொல்லி பதிவிச்சிருக்காரு. kavin அவரு மாதம் ஐடி கம்பெனில வேலை செஞ்சு ஒரு லட்சம் பக்கம் சம்பாதிச்சிட்டு இருக்காரு. குடும்பத்தை அவர் தான் பார்த்திருக்காரு. சொல்ல போனா குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் இப்ப அவரே இல்லைன்னா அவரோட குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய வேதனையும் வலியும் இருக்கும். இதை அவங்களால தாங்கிக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு கண்ணீரோட பெற்றோர்கள் அழுதுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம்னு எல்லாருமே போராட்டமும் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல gv pragash அவங்கள்ட்ட நிறைய முறை வந்து sainthavi அவங்க கூட சேர்ந்து நீங்க பாட்டு பாடுறீங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேள்வியா கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, sainthavi அவங்கள ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து எனக்கு தெரியும், நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கௌரவத்தையும் நான் தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருப்பேன், இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அவங்க திறமையான பாடகி அப்படின்னு பாராட்டியிருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க kpybala அவரு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில பாலா அவரு செய்யற சமூக உதவிகளை தெரிஞ்சுக்கிட்ட rambah அவருடைய கணவர் அவரை தனியா அழைச்சிட்டு போய் மூன்று லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருக்காங்களாம். kalamaster வந்து இதை மேடையில சொல்லியிருக்காங்க, இது யாருக்குமே கிடையாது, உனக்காகவே நாங்க தரோம், வெளியே செலவு செய்யாத அப்படின்னு சொல்லி நெகிழ்ச்சியும் பெருமையும் வந்துட்டு ஏற்படுத்தி இருந்துச்சு அப்படின்னு இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பாலா அவரும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டும் அந்த பணத்தை நான் அப்படியே வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பாரு. பாலா அவருடைய நல்ல மனசுக்கு எல்லாருமே அவருக்கு வந்து பாராட்டு வந்து சொல்லணும் அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.